விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் கொண்ட விருச்சிக லக்னக்காரர்களுக்கு முதலில் வருவது 1/5/2024 முதல் 19/6/2024 வரை சுக்கிரனுடைய காலமாகும். இதில் திருமண முயற்சிகள் செய்பவர்களுக்கு திருமணம் நடைபெறும். இருந்தாலும் வரன் தேடும் பொழுது தடைகள் ஏற்பட்டு ஏற்பட்டு இறுதியில் முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சொத்து சேர்க்கை உண்டு, வாகன சேர்க்கை உண்டு, இதில் ஆபரண சேர்க்கை உண்டு. பெண்கள் விரும்பி வாங்கக்கூடிய தொழில்கள் அனைத்துமே வியாபாரம் செய்பவர்களுக்கு அதிகமான லாபங்கள் கிடைக்கும். புதிய முயற்சிகள் செய்யக்கூடியவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஆடை ஆபரணங்கள் முன்ன கிடைக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. எலக்ட்ரானிக் துறையில் பொருள்கள் அனைத்தும் நல்ல விற்பனையாகும் வாய்ப்புகள் உண்டு. அதே போன்று இரும்பு தொழில்கள் சம்பந்தப்பட்டது, வீடு கட்டுமான தொழில் உள்ளவர்களுக்கு நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. இதே போன்று 20/6/2024 முதல் 15/9/2024 வரை சந்திரனுடைய காலமாக இருப்பதால் இந்த காலகட்டங்கள் அனைத்தும் வெற்றிகள் வெகு சிறப்பாக கிடைக்கும். பெண்கள் வழியில் நன்மைகள் ஜாஸ்தி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் எந்த விதமான இடையூறுகளோ பாதிப்புகளோ ஏற்படாமல் நன்மைகள் கிடைக்கும். சொத்து சேர்க்கை உண்டு, பொருள் சேர்க்கை உண்டு, திருமணம் நடைபெறும், புத்திர பேறு ஏற்படும். இந்த காலகட்டம் வெகு சிறப்பானதாக கருதப்படுகிறது. இதே போன்று 20/6/2024 முதல் 25/7/2024 வரை சனியின் காலமாக உள்ளதால் ஆண் குழந்தைக்கு வாய்ப்புகள் உண்டு. இதில் நன்மைகள் அதிகமாக கிடைத்து நன்மையாக கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் முழுமையாக கிடைக்கும். எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் தங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டம் வெகு சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. அதனால் இந்த காலகட்டம் நன்மையிலேயே முடியும் என்பதனால் நல்ல காலகட்டமாக கருதப்படுகிறது. இதே போன்று 16/9/2024 முதல் 6/10/2024 வரை ராகுவின் காலகட்டமாக உள்ளதால் ஆறாம் இடத்தில் ராகு இருப்பதனால் எதிரிகளுக்கு பலமிழந்து எதிரிகளின் பொருள் வரவுகள் தானாக தங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதில் ஒரு தடவையாவது மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் சென்று வந்தால் அனைத்து காரியங்களும் வெகு சிறப்பாக வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் ஜெயம் பெற்று நன்மைகள் ஜாஸ்தியாக கிடைக்கும். இதே போன்று 7/10/2024 முதல் 26/10/2024 வரை சூரியனுடைய காலமாக உள்ளதால் சூரியன் சம்பந்தப்பட்ட சத்துருக்களினால் இடையூறுகள் ஏற்படும், அக்னி பயம் ஏற்படும், பீடைகள் ஏற்படும், பொருள் சேதங்கள் ஏற்படும், வைசூறு நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டம் சிறந்ததாக கருதப்படாது. இதில் கவனமாக இருந்து கொள்வது வெகு சிறந்ததாகும். இதே போன்று 27/10/2024 முதல் 24/11/2024 வரை செவ்வாயின் காலகட்டமாக இருப்பதால் இந்த காலகட்டமானது செவ்வாய் 5ஆம் இடத்தில் இருப்பதனால் பூர்வீக சொத்தில் வில்லங்கங்கள் அதிகமாகும். அதில் மீட்டெடுப்பதற்கு பல வகையில் போராட வேண்டும். அப்படி போராடும் பொழுது பலவிதமான இழப்புகளை சந்திக்க வேண்டி வரும். இரத்த உறவுகளில் வெட்டு குத்துகள் போன்றவை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதனால் சண்டையிடாமல் கவனமாக இருந்து பொறுமையாக இருந்தால் இந்த குறிப்பிட்ட காலகட்டங்கள் முடிந்த பிறகு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அந்த சொத்து கிடைக்க வேண்டியது உரிமையுடன் கண்டிப்பாக கிடைக்கும். அதிகமான பிரச்சனைகள் வரும் பொழுது பொறுமையை கடைபிடித்தால் மட்டுமே ஜெயிக்க முடியும். பொறுமை இழந்தால் ஜெயிலில் தான் இருக்க வேண்டும். இதே போன்று 25/11/2024 முதல் 22/1/2025 வரை குருவின் காலமாக உள்ளதால் விருச்சிகத்திற்கு 2, 5 கூடிய கிரகமானது 6ஆம் இடத்தில் இருப்பதால் கடன் வாங்கி சொத்து வாங்கும் யோகம் உண்டு. இருதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படலாம். இரத்த குழாயில் அடைப்புகள் ஏற்படலாம். ஹார்ட் அட்டாக் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. இந்த காலகட்டத்தில் கவனமாக இருந்தால் மட்டுமே பாதிப்புகள் இல்லாமல் நன்மைகள் ஜாஸ்தியாக நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டமானது கவனமாக இல்லாவிடில் கடன், சண்டை, விரயம் போன்றவை ஏற்படும். இந்த காலகட்டத்தில் கவனமாக இருந்தால் மட்டுமே நன்மைகள் அதிகமாக நடக்கும் என்பதனால் இதில் அனைவரும் கவனமாக இருக்க வேண்டும். அதே போன்று 23/1/2025 முதல் 13/2/2025 வரை கேதுவின் காலகட்டமாக உள்ளதால் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்க வேண்டும். 12இல் கேது இருந்தாலும் மூளையில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. தலையில் அடிபடலாம், கோமா ஸ்டேஜுக்கு செல்லும் வாய்ப்புகள் உண்டு. அதனால் இதில் கவனம் இல்லாவிடில் கடுமையான பாதிப்புகள் ஏற்படும். அதே மாதிரி மெண்டலாவதற்கும் வாய்ப்புகள் உண்டு.
மன வளர்ச்சி குன்றியோராக மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சைக்கோ போன்று செயல்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இதில் கவனமாக இருப்பதே வெகு சிறந்த காலகட்டமாகும். 13/2/2025 முதல் 9/4/2025 வரை புதனுடைய காலகட்டமாக உள்ளதால் இதில் புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். பெண்களின் உதவிகள் கிடைக்கும். அதே போன்று வியாபாரத்தில் லாபங்கள் கிடைக்கும். அரசு, ஜோதிடம், ஆசிரியர், எழுத்துத்துறை போன்ற துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். ஒன்றும் பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. பொருள் வரவு உண்டு. பூமி லாபம் உண்டு. பெண்களினால் உதவிகள் கிடைக்கும். பூமி கொள்ளும் நிலைகள் கிடைக்கும். அதிகமான பொருள் செலவுகள் ஏற்பட்டாலும் அசையா சொத்துக்களை வாங்கி குவிக்க வேண்டிய காலகட்டமாக கருதப்படுகிறது. அதனால் இது சிறப்பான காலகட்டமாகவே கருதப்படுகிறது.